Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்முடைய sindhinga9.com online ஷாப்பில் ஏகப்பட்ட திவ்ய பொருட்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். ஒன்றொன்றும் ஒரு ஒரு நல்ல பயன்களை நமக்கு தரக்கூடியது. அந்த வகையில் கண்திருஷ்டி ஏகத்துக்கு இருக்குது. நீங்கள் வீட்டில் நல்லா தெரியுது எனக்கு கண்திருஷ்டி அதிகமாக இருக்குது, மாற்றி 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 உடம்பு சரியில்லாமல் போகுது, தேவையே இல்லாமல் பிரச்சனைகள் வருது, நிறைய தடங்கல்கள் தாமதங்கள் வருது, அவ்வளோ ஏமா குலதெய்வம் கோயிலுக்கு கூட போக முடியல, வீட்டை சுத்தப்படுத்த முடியல, வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. என்ன தெரியுமா பண்ணுங்க, மகிஷாசி சாம்பிராணி, சரிங்களா? இந்த மகிஷாசி சாம்பிராணி அப்படிங்கிறது கொஞ்சம் கட்டி மூட்டையாக தான் இருக்கும். அதை வாங்கி நல்லா தூள் பண்ணிவிடுங்க. தூள் பண்ணோன்னா அது ரொம்ப பவுடரெல்லாம் ஆகாது, அப்படியே கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி உருண்டையுமா பவுடருமா அப்படி தான் இருக்கும். அந்த மகிஷாசி சாம்பிராணியை நீங்கள் இந்த அடுப்புக்கறி போட்டு நெருப்பு ரெடி பண்ணி சாம்பிராணி போட்டாலும் சரி, இல்லை தேங்காய் சிரட்டை போட்டு நீங்கள் சாம்பிராணி போட்டாலும் சரி, வீட்டில் அவ்வளோ நல்ல அதிர்வலைகள் இருக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க சாம்பிராணி போடுறதுக்கு. இதை வந்து காலையிலையும் சாயந்தரமும் போட்டால் நல்லது. சாயந்தரம் உங்களுக்கு முடியல, இல்லை வயசானவங்க இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, எங்களால் முடியல அப்படின்னும் போது சாயந்தரத்தில் வேண்டாம், காலையில் மட்டும் போட்டுக்கோங்க. எல்லோரும் தூங்குறாங்களுமே நான் போடலாமா? போடலாம். ஏன்னா ஒரே வீடாக இருக்குது, சின்ன சமையல் அறை, சின்ன கபோர்டில் தான் வந்து சாமி வச்சுருக்கேன், ஹாலில் தான் நாங்கள் எல்லாமே ஒரே ரூமில் தான் இருக்கோம் அப்படின்னும் போது அவ்வளோலாம் வந்து நம்ம பார்த்து பார்த்து சாமியை பயந்து பயந்துலாம் கும்பிடக்கூடாது. மனசுக்கு திருப்தியாக கும்பிடணும். நம்மளுடைய சூழ்நிலை சாமிக்கு தெரியும் இல்லையா? அதனால் எல்லாரும் தூங்குறாங்களே நான் சாம்பிராணி போடலாமா? தாராளமாக போடலாம். அதனால் அப்போது போடும்போது குழந்தைங்கள்லாம் தூங்குறாங்க, அவங்களுக்கு நெடி ஏறும், டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போகட்டும், கணவர் ஆஃபீஸ் போகட்டும், ஒரு 10 மணிக்கு மேலே கூட சாம்பிராணி போட்டுக்கோங்க நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தால். இல்லை சாயந்தரம் குழந்தைங்க வரத்துக்கு முன்னாடி கூட சாம்பிராணி போடுங்க, அது உங்களுடைய சௌகரியம்தான். சாம்பிராணி போடுறதுக்கு நேரம் காலம் இதெல்லாம் கிடையாது. நம்ம வீடு எப்பொழுதுமே வாசனையாக இருக்கணும். அது ஒன்று தான் வந்து நாம் நம்ம வீட்டை பராமரிக்கிறதுனுடைய அடையாளம். அதனால் சாம்பிராணியை காலையில் போடுறது சாயந்தரம் போடுறது உங்களுடைய விருப்பம் தான். 2 வேளை போட்டாலும் நல்லது தான், இல்லை ஏதாவது ஒரு வேளை போட்டாலும் நல்லது தான், அது உங்களுடைய சௌகரியம், சரிங்களா? இந்த மகிஷாசி சாம்பிராணியை ஒரு 11 நாட்களுக்கு தொடர்ந்து போட்டுகிட்டே வாங்க. அதற்கு பிறகு பாருங்கள் உங்கள் வீட்டினுடைய சூழ்நிலை எந்த அளவுக்கு மாறப்போகுது அப்படின்றத. இதை வந்து அனுபவித்தா மட்டும்தான் தெரியும். முதல்ல ஒரு 4 நாளைக்கு அதிக கந்திஷ்டி இருக்கிற வீடாக இருந்தால் இந்த எந்த சாம்பிராணியாக இருந்தாலும் வாசனைலாம் வராது. இது உண்மை. சாம்பிராணி வாசனை வரலன்னா நமக்கு வீட்டில் அதிர்வலை சரியில்லைன்னு அர்த்தம். அதுக்காக நாம் சாம்பிராணி போடுறதை நிறுத்திடக்கூடாது, தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரணும். போட்டுகிட்டே வரும்போது என்னாகும், அந்த நல்ல அதிர்வலை அப்படின்றது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதாவது அடிக்க அடிக்க அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நாம் தொடர்ந்து செய்யக்கூடிய வழிபாடுகளும் தொடர்ந்து செய்யக்கூடிய பூஜைகளும் தொடர்ந்து செய்யக்கூடிய நல்ல செயல்களும் தான் நம்ம வீட்லேயும் சரி நம்முடைய மனசுலையும் சரி நல்ல ஆற்றல்களை கொண்டு வரும். அதனால் இந்த மாதிரியான சாம்பிராணி ஆகட்டும் பூஜைகள் ஆகட்டும் ஒரு 4 நாள் செஞ்சுட்டு பலன் கிடைக்கல அப்படின்னு நினைக்காம தொடர்ந்து செய்யும்போது அந்த பலன் உங்களை தேடி வரும். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக கொண்ட நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த மகிஷாசி சாம்பிராணி நம்முடைய சிந்திங்கனை.com ஆன்லைன் ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். லிங்க் தர வேணும்னா வாங்கிக்கிங்க. இதே போல் வேறு ஒரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.